Divya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழியின் 30வது நாள், கடைசி நாள். இன்றைய மார்கழியின் 30வது நாளில் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் கடைசி பாடல், 10வது பாடல், புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் என தொடங்கும் பாடல். ராகம் திலங்கு, தாளம் ஆதி. புவனியிற் போய் பிறவாமையின் நாள் நாம், புவனியிற் போய் பிறவாமையின் நாள் நாம், போக்குகின்றோம் அவமே இந்த பூமி, சிவனுய கொள்கின்றவாரென்று நோக்கி, சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி, திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம், அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய்க்கருணையும் நீயும், அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய், ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.